அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து SIVAGIRI CATTLE FARM வீடியோக்களில் நம்ம ஆறு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. மூன்று கறவை மாடுகளும் மூன்று கன்றுகளோட விற்பனை பதிவு முதல் பதிவில் பார்க்க போகிறோங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க ஒரு குறா குட்டை கிடாரி கன்றுங்க. லோ பட்ஜெட் கன்றுங்க. கன்றுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. தாய்மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டரை அடி குட்டை தானுங்க. அதுக்கு பிறந்த ஒரு குட்டை கிடாரி கன்றுங்க. இதுவும் அதிகபட்சம் மாடாகும் பட்சத்தில் ஒரு மூணு அடி உயர்ந்தால் வருங்க. குறா குட்டை கன்று கிடாரி கன்று வேணும். நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, இது புங்கனூர் கண்ணா, புங்கனூர் ஊசி போடுற கன்று வேணும் அப்படின்லாம் கேட்குறாங்க. நம்ம பொதுவாக புங்கனூர்னு சென்னை ஊசி போட்டதை விவசாயி சொல்லி அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் அது புங்கனூர் கன்றுன்னு நம்ம குறிப்பிடுறோம். மற்றபடி எல்லாமே நம்ம வந்து குற்றை குட்டை கன்றுகள் அப்படின்னு தான் விற்பனை செய்கிறோங்க. இந்த கன்றுகளும் வந்து பார்த்திங்கன்னா புங்கனூர் மாடுகள் என்ன கறவை இருக்குமோ எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குங்க. இது நல்ல அழகு லட்சணமான கன்று, கிடாரி கன்று, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குது. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் குட்டை கன்று வாங்கி வளர்க்கணும், வீட்டுக்கு அழகாக நல்ல பியூர் ஒயிட்டில் வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா கன்று போட்டாலும் நிறை சனையானாலும் நிறமே மாறாதுங்க. வாழ்நாள் முழுவதும் இதே பியூர் ஒயிட்டில் எப்போவுமே தெளிவாக இருக்கும். அதிகபட்சம் ஒரு மூணு அடி மூன்றரை அடி உயரத்துக்குள்ளே தான் கண்ணே வளருங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழுலேருந்து ஒன்பது மாதத்துக்குள்ளே இருக்கும். தவிடு நல்லா குடிச்சிக்கோங்க. குடல் புழு நீக்கம் மாத்திரை பண்ணுறதுக்கு கால்நடை மருத்துவரை வர சொல்லியிருக்கிறோம். தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் போட்டு தான் நம்ம அனுப்பி விடுவோங்க. அது பண்ணுறதுனால குடலில் இருக்கிற தேவையற்ற புழுக்கள் வந்து சாணத்தின் வழியாக வெளியேற்றம் ஆகிடுங்க. அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கன்றுகளுக்கு வயிறு பெருக்காதுங்க, பசி நல்லா எடுக்கும், தீவனம் நல்லா சாப்பிடுங்க, கன்றினுடைய உடல் வளர்ச்சி ஒரே சீராக இருக்குங்க. உங்கள் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் இரண்டு மாதம் கழித்து கண்டிப்பாக குடல் புழு நீக்கம் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும். விலை ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களும் தாராளமாக பார்க்கலாமுங்க. இரண்டு ஒரு இரண்டாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க ஒரு காராம்பசு கன்று, காளை கன்றுங்க. கன்றுக்கான வயது வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. கண் நல்ல ஜெட் பிளாக்கான கிடாரி கன்றுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாயிரம் ரூபாய்ங்க. ஆறு மாதங்களான காராம்பசு கன்று, காளைக்கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. நல்ல நிறக்காலில் தெளிவான கன்றுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லோ பட்ஜெட்டில் காளைக்கன்று வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை பன்னிரெண்டாயிரம் ரூபாய்ங்க. வண்டி, உழவு, ரேஸு, ஜல்லிக்கட்டு இந்த மாதிரியான என்ன தேவைகள் இருந்தாலும் கன்றை நல்லா தயார் பண்ணியிருந்தீங்கன்னா தெளிவாக வருங்க. முறையாக நம்ம செய்ய வேண்டியது இரண்டு நேரம் அடர் தீவனம் கொடுக்கறது, இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை குடல் புழு நீக்கம் அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகத்துக்கு போய் கன்றினுடைய வயதை குறிப்பிட்டு அதற்கான மாத்திரையை வாங்கி கொடுக்கறது வந்து அவசியம் பண்ணணுங்க. இதை பண்ணாலே நம்ம கொடுக்குற தீவனத்துக்கு கன்றினுடைய வளர்ச்சி ஒரே சீராக இருக்குங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ஒரு கிர் கன்று கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஏழு மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. தாய்மாடு வந்து பார்த்திங்கன்னா ஆறு அஞ்சு பதினொன்று கறக்கூடிய மாடுங்க. உங்களுக்கு கிர் கன்று கிடாரி கன்று வேணும், சுழி சுத்தமாக வேணும், லோ பட்ஜெட் கன்னாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாமுங்க. இந்த கிடாரி கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினான்காயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும், முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் இல்லை. கன்று தெளிவான கன்று, விலை பதினான்காயிரம் ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. SIVAGIRI CATTLE FARM அப்படின்னு கூகுள் சர்ச் மேப்பில் போட்டிங்கன்னா லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. தாய் மாடு ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் கறந்த மாட்டுக்கு பிறந்த கன்று, விலை பதினான்காயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. ரெட் சிந்தி மாடுங்க. நேற்று காலை ஈனிய காலக்கண்ணோடு இருக்குதுங்க. மயிலக்கண்ணு காலக்கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. சீம்பால் மட்டுமே ஒரு நுரையோட ஒரு அஞ்சு லிட்டர் பால் கிட்டே இருந்ததுங்க. இந்த மாடு சென்னையிலேருந்து நம்மகிட்ட தான் இருக்குதுங்க. தெளிவாக நம்ம வந்து கொடுத்து ரெண்டு ஈத்து வந்து நம்மளுடைய நண்பர் அவங்க கறந்த மாடு தான். நல்ல பால் திரும்பினதுக்கப்புறம் நம்ம அணைக்காம கூட இந்த மாட்டை கறக்கலாமுங்க. கறவைக்கு ஒழுக்கம், பூங்காம்பு, லோக்கல்லே இருந்த மாடு. கன்று வந்து நாட்டுக்கன்று காலக்கண்ணுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா மூணாவது ஈத்துங்க. ரெட் சிந்தி மாடு, கன்று காலக்கன்று. பாலோட அளவீடு நாலு ப்ளஸ் நாலு ஒரு எட்டு லிட்டர் பாலுக்கு குறைவில்லாமல் கறக்குங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கன்று மாடாக வேணும். நல்ல மடியால் சுத்தத்தில் பொறுமையாக பூங்காம்பில் ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. நல்ல மடி செட்டுங்க, நல்ல பூங்காம்பு, கண் அருமையான கன்று, காலை கண்ணுங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்குங்க. ரெண்டு நேரம் நீங்கள் வந்து பீச் பார்த்து கூட கொண்டு போகலாமுங்க. அவ்வளோ ஒரு பொறுமையான மாடு. கன்று மாட்டோட விற்பனை விலை ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. எட்டு லிட்டர் கறவை, காலக்கண்ணோட கறவைக்கு ஒழுக்கமாக கறக்கிற மாதிரி. கால் அணைச்சும் பீச்சலாம், அணைக்காமையும் பீச்சலாமுங்க. இந்த சீம்பால் மாறுற வரைக்கும் சின்ன சின்ன நகர்வுகள் இருக்கும். அதுக்கப்புறமும் மாடு தொந்தரவு பண்ணுது அப்படின்னா உங்கள் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக வேறு மாடு மாற்றி கொடுக்கலாம். இந்த மாடு மாற்றுற மாதிரி வராதுங்க. ஏன்னா நம்ம கொடுத்து ரெண்டு ஈத்தா தெளிவாக லோக்கல் ஈரோட்டில் கறந்துட்டு இருந்த மாடு. நீங்கள் வந்து ரெண்டு நேரம் பீச்சு பார்க்கலாம். அட்வான்ஸ் பண்ணுங்கள், கறந்து பாருங்கள். பாலுக்கு நிற்கலினா கூட உங்கள் அட்வான்ஸை திரும்ப கொடுத்துடலாமுங்க. விலை ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்துங்க. பல்லு ஆறு பல்லுலேருந்து கடை பல்லுங்க. தஞ்சாவூர் குட்டையும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. கன்று வந்து காலை கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. ரொம்ப பொறுமையான மாடு. பூங்காம்பு. மொத்தமாக ரெண்டு டு மூணு நிமிஷம் இருந்தாலே போதும். பாலை கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாம். காலையில் ஒரு ரெண்டரை லிட்டர் பால், சாயங்காலம் ஒரு ரெண்டு லிட்டர் பாலுங்க. நல்ல குணம்ங்க மாடு. நல்ல தோல் நைஸு, பொறுமையான மாடு, இளம் மாடுங்க. பால் தேவைக்காக நாட்டு மாடு தேடிட்டு இருக்கிறீங்க. குழந்தைகளுக்கு, பெண்களுக்கு பிடிக்கிற மாதிரி, பெண்கள் கறக்கிற மாதிரி பூங்காம்பில் நல்ல அருமையான கறவையில் நல்ல தமிழ் அமைப்பில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க.
யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க, யார் வேணாலும் கறந்துக்கலாம். அவ்வளோ ஒரு பொறுமையான மாடு. ஈத்து ரெண்டாம் ஈத்து, கன்று காலை கன்று, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மாடு கன்று ரெண்டுமே சொல்லி சுத்தமாக இருக்குதுங்க. ரெண்டரை ரெண்டு கறக்க முடியுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு மூன்றரை லிட்டர்லேருந்து ஒரு நாளைக்கு நாலரை லிட்டர் பால் கறந்துக்கலாம். பால் ஊற்றும் போது கன்றுக்குட்டியை வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு எந்த சந்தையில் கொடுத்தாலும் விற்பனை செய்ய முடியுங்க. மாடு இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தாறு ரூபாய்க்கு விற்குங்க. நஷ்டங்கிறது கிடையாது. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் வந்து ரெண்டு நேரம் பீச்சு பார்த்து நீங்கள் கொண்டு போகலாமுங்க. ஒன்றரை லிட்டருக்கு குறைவாக இருந்தாலோ பாலுக்கு நிற்கலினாலோ உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாம். தெளிவான மாடுங்க, நல்ல குணத்தில் இருக்குது. விலை முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. பல்லு ஆறு பல்லுலேருந்து கடை பல்லுங்க.
இறுதி விற்பனை பதிவை நம்ம பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்து ரெட் சிந்தி மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு நாள் ஆன ரெட் சிந்தி கன்று, கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு காலையில் ஒரு நாலு டு அஞ்சு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. சாயங்காலம் நாலு லிட்டர் பால் சொல்லியிருக்காங்க. பூங்காம்பு நல்ல தமிழ் அமைப்புங்க. பொறுமையான மாடு, நல்ல வெயிட்டு கணத்தில் அகலத்தில் தெளிவான மாடுங்க. ஈத்து மூணாம் ஈத்து ரெட் சிந்தி மாடு. கன்று வந்து கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமாக நிற்கும். மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கினா கூட ரெண்டு நேரம் பீச்சு பார்த்து வாங்கலாமுங்க. நாலு லிட்டருக்கு குறைவாக இருந்தாலோ பாலுக்கு நிற்கலினாலும் உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வாங்க. சுழி சுத்தமாக இருக்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். பூங்காம்பில் இருக்குதுங்க. ரெட் சிந்தி மாடுங்க. மூணாவது ஈத்து பல்லு கடை முளைப்புங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா விலை ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. பால் தேவைக்காக மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க ரெட் சிந்தி மாடு வாங்கணும், கிடாரி கண்ணோட வேணும், நல்ல குவாலிட்டியில் வேணும், பாலும் பூங்காம்பாக இருக்கணும், பாலும் நேரம் நாலு நாலு லிட்டர் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்கலாமுங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.